ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்தேன். எல்லாரும் கமெண்ட்ல கேட்கீங்க, எந்த இடம் எந்த இடம் தூத்துக்குடியிலன்னு. நம்ம கெஸ்ட் ஹவுஸ் ஹார்பர் பீச் தாங்க. அங்கதான் மீன் வாங்கிட்டு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். காலையில டைமும் அதேமாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. காலையில 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ஏலம் நடக்கும். அதுக்கு முன்னாடி போனால் கடற்கரையில நிறைய பேர் வச்சு வித்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கேயும் நம்ம வாங்கலாம். இப்போ என்னென்ன மீன் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நண்டு இவ்வளவும் வாங்கிட்டு வந்தேன். நண்டுக்கு வெளியே கூட கை வைக்க முடியல, 2 தடவை குத்தி ரத்தம் வந்துட்டு. இந்த நண்டு ஏலம் போடும்போதே சொன்னாங்க 2 கிலோவுக்கு மேல இருக்கும்னு. பாத்தீங்களா நண்டு எப்படி நண்டுன்னு பாத்தீங்களா? நல்ல நண்டு தான். இவ்வளவு நண்டுமே 60 ரூபான்னு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வெயிட்டா இருக்கு. அப்புறம் பாருங்க, நண்டு சூப்பு போட்டும் குடிக்கலாம், சூப்பரா இருக்கும். நல்லா கிரேவி வைக்கலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம். இந்த பாருங்க, நெத்திலி மீன் வந்து இதுவும் வாங்கினேன். நெத்திலி மீன் எப்படியும் இது ஒரு 1.5 கிலோவுக்கு மேலதான் இருக்கும். இவ்வளவு நெத்திலி மீனுமே 100 ரூபாய் தாங்க. நல்லா ஊறுகாய் போட்டு சாப்பிடலாம். ஏற்கனவே ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன். கிரேவி வைக்கலாம், நல்லா பொரிச்சு சுக்கா வைக்கலாம், சூப்பரா இருக்கும். குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும். அப்புறம் பாருங்க, இது இந்த மீன் இவ்வளவும் என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம். இது கறி மீன். இந்த கேரளாவில் கறி மீன்பாங்க. இது ஜிலேபி கிடையாது, ஜிலேபி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இந்த மீனை பார்த்தீங்களா, இதுதான் கறி மீன். இந்த மீன் அப்புறம் கறி மீன் இவ்வளோ. இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, கொஞ்சம் நெத்திலி மாதிரியே இருந்தது, பார்க்க வித்தியாசமா. என்ன மீன்னே தெரியல. இது பேர் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் சூடச்சாலை கொஞ்சம். இந்த மீன் தான் நிறைய இருந்து, இது எப்படி இருக்கணும்னு தெரியல. இந்த கூரில் இருந்தது. இது இவ்வளவு சேர்ந்து 40 ரூபா. ஒரு கிளைக்கான் இருந்தது, அதனால இதை 40 ரூபாய்க்கு எடுத்து வந்தேன். இந்த பார்த்தீங்களா, இவ்வளவு மீனும் சேர்ந்து 40 ரூபா. மொத்தத்துல 140, 200 ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. நண்டு 60 ரூபா. இந்த பார்த்தீங்களா, இந்த நெத்திலி இவ்வளவுமே 100 ரூபா தான். அப்புறம் இந்த மீன் 40 ரூபா. இவ்வளோ மீனுமே சேர்ந்து இவ்வளோ மீன் 40 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் ரேட்டு கம்மியா அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்த இவ்வளோ மீனையுமே ஒரே நாளில் வைக்க போறது கிடையாது. நிறைய பேர் பார்க்கும் போல. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வாங்கிட்டு வந்த இவ்வளோ மீனையும் நான் ஒரே நாளில் வைக்க மாட்டேன். நிறைய பேருக்கு எப்படி இவ்வளோ மீனை வாங்கி என்ன செய்வீங்கன்னு. ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன், கொஞ்சம் ஊறுகாய் அப்படி போட்டு வச்சுக்கிடுவேன். அப்புறம் குழம்பும் வச்சு சாப்பிடுவேன். யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா கொடுக்கறதுக்கும் கரெக்டாக இருக்கும் இந்த மீன். இந்த மீன் விலை கம்மியாக அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.